வணக்கம், Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம Healthy யான ஒரு சூப்பரான குக்கிங் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ராகி களி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான கருவாடு குழம்பு, நெத்திலி கருவாடு குழம்பு நான் செஞ்சுருக்கேன். இப்போ ராகி களி எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதே அளவு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ராகி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி விட்டுறணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா அடி கனமான கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ராகி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 2 கப் அளவு நம்ம தண்ணி சூடு பண்ணிக்க போகிறோம். தண்ணி சேர்த்து நல்லா பபிள்ஸ் வந்து சூடாகிற டைமில் நம்ம கரைச்சி வச்ச ராகி மாவை திருப்பி ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு இப்படி ஊற்ற ஊற்ற ஒரு பக்கம் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். ஒரு கப்பு எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் கை விடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ராகி வந்து பெரும்பாலும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து அயன் இருக்குது, கால்சியம் இதில் அதிகமாக இருக்குது, நியூட்ரிஷன் இதில் நிறையவே இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஸோ அதனால் இது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் டைமில் வந்து இதை நம்ம களி செஞ்சு முத நாள் களி செஞ்சுட்டு சூடு குறைஞ்சதும் தண்ணி ஊற்றி நிரப்பிட்டு அடுத்த நாள் வந்து பழைய சாதத்தோடு இதை கரைச்சி சாப்பிடையில நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம உடம்புலோட ஹீட் எல்லாம் குறைஞ்சிரும். இது ராகி களி அந்த மாதிரி பழையதாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். களி செஞ்சுட்டு சூடாக இருக்கையில் இது கூட வந்துட்டு கீரை கடைசல், அதுக்கப்புறம் தக்காளி குழம்பு, கூடவே வந்துட்டு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கருவாடு குழம்பு, அப்புறம் இதெல்லாம் தொட்டு சாப்பிடையில வேர்க்கடலை சட்னி, இதெல்லாம் தொட்டு சாப்பிடையில இந்த ராகி களி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து பாருங்கள், முன்னைக்கு இப்போ மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. முன்னைக்கு மாவு இப்போ கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. அடுப்பை வந்து ஒரே லெவல்லே வச்சுக்கோங்க. கூடவோ குறையவோ மாற்றி மாற்றி பண்ண வேண்டாம். மிதமான தீயில வச்சிங்கன்னா அதே லெவல்லே வச்சுக்கோங்க ஃபைனலாக முடிகிற வரைக்குமே. இதை வந்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வெந்தது அப்படின்னா இதோட கலர் கொஞ்சம் மாறி வரும். அதே போல் இது வெந்துருச்சா நம்ம எப்படி பார்க்கணுன்னா, தண்ணியில் கை நனைச்சிட்டு இதில் வந்து இப்படி தண்ணியில் கை நனைச்சிட்டு இந்த களி மேலே இப்படி வச்சோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா அது வந்து களி வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இது வந்து குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்து பழகுங்க. அதே போல் 6 மந்த்துக்கு அப்புறமா இருக்கிற குழந்தைங்களுக்கெலாம் வந்துட்டு ராகியை, முழு ராகியை ஊற வச்சு அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா 2-3 டைம் ஒரு காட்டன் துணி போட்டு நல்லா வடித்து அதில் பச்சையாக பால் வரும் இல்லைங்களா, அதை வந்து இந்த போல் களி மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அது வந்து குழந்தைங்களோட ஸ்டாமினாவுக்கு ரொம்பவே நல்லது, எலும்பு வளர்ச்சிக்கு, அதே போல் எலும்போட ஸ்ட்ரென்த்தனுக்கு இது ரொம்பவே நல்லது. இது வந்துட்டு Weight Loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க, Weight குறைக்கணும், நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ராகி களி செய்யலாம், இல்லைன்னா ராகி கஞ்சி வச்சு குடிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது தான், நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் இந்த கை கால்லெல்லாம் வீக்கமாக இருக்குது அப்படின்னா தண்ணி நிற்கிது, கை காலெல்லாம் வந்து தண்ணி தங்கிருச்சு, வேஸ்ட்டு தண்ணி வந்து காலில் வந்து நின்றுச்சு, அதனால தான் கால் வீக்கமாக இருக்குது, கையெல்லாம் வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படி இருக்கவங்களும் ராகி களி, கஞ்சி, அப்புறம் கூழ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்ணி வடிகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னைக்கு இப்போ நல்லாவே திக்காகி வந்திருக்கு, கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, கை எடுக்காமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும், லைட்டாக கையில் ஒட்டுது எனக்கு. தண்ணியில் நனைச்சிட்டு தான் வைக்கணும்ப்பா, மறந்துடாமல் தண்ணியில் நனைச்சிட்டு வைங்க. அப்படியே வச்சிங்கன்னா நல்லா சூடு பட்டுரும், அதுக்காக தான் கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஒட்டாமல் வரும், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. திருப்பி மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 1.5 நிமிஷம் போல் வெயிட் பண்ணிவிட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா களி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நான் வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி செஞ்சுருக்கேன். சாத பறக்க இதில் எதுவுமே நான் சேர்க்கலை, வெறுமனே களி மட்டும்தான் செஞ்சுருக்கேன் நான். தண்ணி தொட்டு பார்த்தா, தண்ணியில் நனைச்சிட்டு திருப்பி தொட்டு பார்த்தா கொஞ்சம் ஒட்டுற போல் எனக்கு தோணுது. அதனால் திருப்பி இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் நான் வச்சுட்டேன். நல்லா இது ஓரங்களில் இருக்கல நல்லா உள்ளே தள்ளிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா திரண்டு வந்திருக்கு. இது கொஞ்சம் சூடு குறையட்டும். சூடு குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். நல்லா களி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. பாருங்கள், நல்லா ஒட்டவே இல்லை, சூப்பராக இருக்குது. இது தண்ணி தொட்டு தொட்டு இதை அப்படி பண்ணி விட்டுருங்க, தண்ணி தொடாமல் பண்ண வேண்டாம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருமே சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம். இதை ஆற வச்சு கூழ் மாதிரியும் செஞ்சும் நம்ம குடிக்கலாம். ரொம்பவே இதமான ராகி கூழும் சாப்பிடுங்க, ராகி களியும் சாப்பிடுங்க. வெயில் நேரங்கள் மதிய டைமில் வந்துட்டு நம்ம இந்த போல் கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் நமக்கு. இலையை சுத்தம் பண்ணியாச்சு. இலை வச்சதுக்கப்புறமா நம்ம களி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து கரண்டியில் எடுக்கலை, கையில் தான் உருண்டை பண்ணி எடுத்தேன்.
ரொம்ப சூப்பராக களி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான நெத்திலி கருவாடு கத்திரிக்காய் போட்டு குழம்பு செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி இதோட வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் லிங்க்கில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இப்படி ஒரு காம்பினேஷனில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து மீதமான களியை இப்படி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கரண்டியில் உருண்டை எடுத்து உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் எடுத்து நம்ம பழையதோட கூல் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பரான ராகி களி ப்ளஸ் கருவாடு குழம்பு வந்து அழகாக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.